Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் பத்தொன்பது. வேலுத்தாயம்மா இவ்வளவு விவரமான பொம்பளையா வளர்ந்ததுக்கு காரணம் போடிநாயக்கனூர் ஜமீன்தாரிணி காமுலம்மா தான். கண்டமனூரில் பிறந்து நிலக்கோட்டையில் வளர்ந்து பெரிய படிப்பெல்லாம் படிக்க ஆரம்பித்தாங்க காமுலம்மா. வெள்ளைக்காரங்க கிட்ட பட்டயமெல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா பார்த்துக்கங்க. அப்புறமா தான் ஜமீன்தாரு திருமலை போடைய நாயக்கரை கல்யாணம் செய்துக்கிட்டு போடிநாயக்கனூர் வந்தாங்க. ஜமீன்தாரு இறந்த பின்னாடி பட்டத்துக்கு முறையான வாரிசு காமலும்மாவே ஜமீன்தாரணியா இருந்து ஆம்பளைங்களுக்கு சமமாக துரத்தனம் செஞ்சு வந்தாங்க. ராஜகம்பளத்து பொண்ணுங்க தவறாமல் படிக்கணும்னு போகிற பக்கம்லாம் சொல்லி வந்தாங்க. காமலும்மா கொடுத்த ஊக்கத்தினால தான் வேலுத்தாயம்மா கொஞ்சம் நல்லது கெட்டது தெரிஞ்சு உலக விஷயம் அறிஞ்ச பொம்பளையாக மாறினாங்க. காமலும்மா மாதிரியே வேலுத்தாயம்மாவுக்கும் துரத்தனம் செய்யணும்னு உள்ளூர ஆசை இருக்கு. ஜனகத்தை ஒழிச்சு கட்டணும்னு முடிவு செஞ்சு கண்ணலு காமையசாமி கிட்ட துப்பாக்கியை கொடுக்குற அளவுக்கு இந்த துரத்தன ஆசை வளர்ந்து வினயமாக வந்துருச்சு. காமையசாமியும் லேசுப்பட்ட ஆள் இல்லை, பலசாலி. ரெண்டு உப்பு மூட்டையை ரெண்டு பக்கமும் கக்கத்தில் இடுக்கி ரெண்டு கல் தொலைவு கூட ஓடுவார். ஆனால் வேலுத்தாயம்மா செய்ய சொன்ன காரியத்தை நினச்சி முதல்ல தயங்கினார். வேலுத்தாயம்மா பாசாங்கோட அழுதுகிட்டு, இத்தனை அண்ணன் தம்பிக இருந்து என்ன பிரயோஜனம்? ஜனகத்தை ஒழிச்சு கட்ட யாராலையும் முடியலையே. நாளைக்கு அவளுக்கே ராணியா இவர் பட்டம் கட்டினாலும் நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருப்பீங்கன்னு கேட்டா. தங்கச்சி அழுததால மனசு உருகி போன காமையசாமி, அதெப்படிமா, அது வரைக்கும் எங்கள் கையை புளியங்காயா பறிச்சுக்க போவோம், உங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். அந்த சிரிக்கி நேத்தும் மாமா கூட குடிச்சு போட்டு தையா தையான்னு ஆடிக்கிட்டு தான் இருந்தா. என்ன போய் நகை களவாணி பையனு மாமா கிட்ட போய் சொல்லி மாட்டி வச்சிட்டாளே, அவளை சும்மா விட்டா எனக்கும் ஆபத்தானமான்னு சொன்னார். வேலு தாயம்மா குரலை கம்மியாக்கி, மெதுவா பேசுங்கண்ணா, இன்னைக்கே நான் தெப்பம்பட்டி அரண்மனைக்கு போயிடுவேன். நீங்க ஜனகத்தை சுட்டி பொசுக்கி போடுங்க. உங்க மாமா அவளுக்கு கூடுதலா சேனை பாதுகாப்பு போட்டிருக்காரு, கவனமா இருங்கன்னு சொன்னான். சொல்லிட்டலம்மா, கவலைப்படாத, ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சுட்டு போடுவேன். ஆத்தோட ஜலசமாதி தான். அப்புறம் அவ முகவிலாசத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நல்லது, அது வரைக்கும் நீங்க சுட்டு பழகிறது யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதாண்ணா? நல்லா புரிஞ்சு தலையாட்டிட்டு அரண்மனைக்கு பின்பக்கமா துப்பாக்கியோட மறைஞ்சாரு காமையசாமி. வேலுத்தாயம்மா இப்ப நிற மாச வயிற்றுக்காரி. இது வரைக்கும் தனக்கு எந்த ஆபத்தும் வரலையேன்னு ஜமீன்தாருக்கு மனசு ஓரத்துல கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலும் வேலுத்தாயம்மா அடிக்கடி அவரை மடக்கி கேள்வி மேல கேள்வி கேட்டு லஜ்ஜை பண்றது தாங்களை தான். ஜமீன்தாருக்கிட்ட சொல்லிக்காமலேயே வில்லு வண்டியை வர சொல்லி அதில் ஏறி உக்காந்துக்கிட்டா வேலுத்தாயம்மா. ஜமீன்தாருக்கு தகவல் தெரிஞ்சு ஓடி போய் வில்லு வண்டிக்கு பின்னாடி திரைச்சீலையை விலக்கி, என் மேலே கோபம் இருந்தாலும் நீ அரண்மனையை விட்டு இப்படி சொல்லிக்காம போகிறது தப்புன்னு தெரியலையான்னு அமைதியாகத்தான் கேட்டார்.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் தெப்பம்பட்டி அரண்மனையில் தங்கியிருக்கேன், எனக்கு இங்கே நிம்மதி இல்லை, அங்கே சின்ன அத்தை வேளாண்டி அம்மா கூட இருந்துக்கிறேன்னு சொன்னான். அதுக்கு ஜமீன்தாரு, குழந்தை பிறக்கும்போது நான் உசுரோட இருந்தா பார்க்க வருவேன்னு சொல்லி கண் கலங்கிட்டார். வேலுத்தாயம்மா எதுவும் பேசாம முகத்தை திருப்பிக்கிட்டா. தெப்பம்பட்டி அரண்மனைக்கு வில் வண்டி கிளம்பி போயிடுச்சு. பொண்ணை வித்து தின்னு, நிலத்தை வச்சு தின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கே தெரியும். அவசர ஆத்திரத்துக்கு நகை நட்டை விற்று திங்கலாம், ஆனால் நிலத்தை ஒரே அடியாக விற்று போடக்கூடாது. நிலம்தான் கடைசி வரைக்கும் சோறு போட்டு காப்பாற்றணும்னு சொல்கிறது தான் அந்த நாட்டு வாக்கியம். நிலத்தை வச்சு தின்னுன்னு சொன்னதை நம்ம ஜமீன்தார் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரோ தெரியல. மதுரையில் அந்த நிலத்தை அடமானம் வச்சு பணங்காசு நிறைய வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்துட்டார். அதான் இப்போ கடன் மேலே கடனாகி நோட்டீஸ் வந்துக்கிட்டு இருக்கு. முதலாவதாக ஜனகத்துக்காக டாம்பீகமாக அரண்மனை கட்டுறது மட்டும் இல்லாமல் அரண்மனை ஊழியம் செய்தவங்களுக்கு சம்பளம், கோயில்களுக்கும் பூசாரிகளுக்கும் மானிய உதவி, கணக்கு புள்ள, நாட்டாம வகையறாவில் செலவு, இப்படி நிரந்தர செலவுகளும் கடன் ஏறி போனதுக்கு காரணமாக போச்சு. ரெண்டாவதா ஜமீன் நிர்வாகத்தை நேரடியாக கவனிக்காததால ஜனங்களுக்கு ஜமீன்தார் மேலே ஒரு பயம் இல்லாமல் போச்சு. வரி கட்டுற விஷயத்தில் ஜனங்க தெனாவட்டா நடந்துக்கிட்டாங்க. கஜானாவுக்கு வர வேண்டிய வருமானம் எல்லாம் குறைஞ்சி போச்சு. விவகாரங்களை கட்ட பஞ்சாயத்தில் பைசல் செஞ்சு முடிக்கிறதுக்கு கடமலை குண்டு முதலாளி நாயக்கர், தொட்டப்ப நாயக்கனூர் துரைராஜ் பாண்டியர், கட்டமனூர் கண்டமனூர் மாப்பிள நாயக்கர், மொட்டனூத்து வேலுச்சாமி நாயக்கர், தெப்பம்பட்டி பாலு நாயக்கர், இப்படி தனக்கு வேண்டப்பட்ட அஞ்சு பேருக்கு அந்த உரிமையை வாய்வாக்கா கொடுத்துட்டார். அதனால ஜனங்களுக்கு நம்ம ஜமீன்தாரு ஏணி வச்சாலும் எட்டாத உசரத்துக்கு போயிட்டார். அடிக்கொரு தரம் சென்னப்பட்டணத்துக்கு போய் வெள்ளக்கார துரைமார்களோட கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். தனக்கு எது சௌகரியம்னு நினச்சி ஜனங்களை விட்டுட்டு உசரத்துக்கு போனாரோ அந்த உசரத்துலேருந்து ஒரே அடியாக கீழே விழுந்தா காணாமல் போயிடுவோன்னு ஜமீன்தாருக்கு அப்போ தெரியாமல் போச்சு. அரண்மனையை நிர்வாகம் செய்துக்கிட்டு இருந்த வேலுச்சாமி நாயக்கரையும் காரியதரிசி சீனிச்சாமி நாயக்கரையும் கூப்பிட்டார். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிக, மொட்டனூத்து கிராமத்துக்காரங்க. அரண்மனையே இவங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. மதுரை கலெக்டருக்கு கிஸ்தி கட்டாமல் கடன் ஏறி போன விவகாரத்தையும் கடன் ஏறி போனதுக்கான காரணத்தையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பித்தார். வில்லு வண்டி போய் பல்லாக்கு சாரிட்டு வந்துருச்சு, வில்லம்பு போய் துப்பாக்கி வந்துருச்சு, குதிரை கொட்டம் யானை கொட்டம், இப்படி அரண்மனை மராமத்து செலவுகளும் வந்துருச்சு. செலவு கூடி போறதுனால கடன் சுமையும் கூடத்தான் செய்யும்னு சொன்னார் வேலுச்சாமி நாயக்கர். அது மட்டும் இல்லை துரை, ஜனங்க கிட்ட நாம நிலத்தீர்வ பணத்துக்கு பதிலாக ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கோம், அதுங்களையும் பராமரிக்கணும். நம்ம அரண்மனை குதிரில் சேர்த்து வச்சிருக்கிற நெல், சோளம், வரகு அம்பட்டையும் அள்ளி தொண்டு ஊழியம் செய்தவங்களுக்கு மானியமாக கொடுத்துட்டோம். கணக்கு இருக்கு பாருங்கன்னு சிட்டா புஸ்தகத்தை எடுத்து காட்டினாரு சீனிச்சாமி நாயக்கர். திருப்பதி மலை மேலே எத்தனை மொட்டை, இழந்த மரத்துக்கு கீழே எத்தனை கொட்டைன்னு கணக்கெடுத்து பார்க்கத்தான் ஆகுமா? பார்த்தாலும் தான் இனிமேல் என்ன பிரயோஜனம்? மதுரைக்கு வர சொல்லி கலெக்டர் தாக்கல் அனுப்பிட்டாரு. இதில் வேற தேவக்கோட்டை செட்டியாரும் கடன் ஏற்றி செய்ய சொல்லி இப்போ கலெக்டர் துறைக்கிட்ட பிராது கொடுத்துருக்காரு. மறுநாள் மதுரையில் கலெக்டர் ஆஃபீஸில் ஏல கச்சேரி. துரை அதிகாரம் எடுக்கா நடுநாயகமாக உட்காந்துருக்காரு. தாவாலி கையில் வெங்கலமணி வச்சுக்கிட்டு இருக்கான்.
பெரிய பெரிய சமஸ்தான ராஜாக்களும் ஜமீன்தார்களும் ஒரே இடத்துல ஒன்றா உட்காந்துருந்தாங்க. கிஸ்தி பணம் கட்டாதவங்களோட நிலம் ஊர்களை எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஏல கச்சேரியில் ஏலம் விட்டு கடனை நேர்த்தி செய்துக்குவார் கலெக்டர். இந்த வருஷம் கிஸ்தி கட்டாமல் அளவுக்கு மீறி வாய்தா வாங்கினது நம்ம ஜமீன்தார் தான். ஏலம் ஆரம்பித்த உடனே கண்டமனூர் ஜமீனுக்கு சொந்தமான அறுபத்தி நாலு கிராமமும் கொஞ்சம் நிலமும் ஏலத்துக்கு போயிருச்சு. கண்ணெதிரில் அவரோட சாம்ராஜ்யம் கையை விட்டு போகுது. இடிகண்ட நாகத்தை போல நில குழஞ்சி பார்க்குறாரு ஜமீன். அத்தியாயம் பத்தொன்பது முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் இருபதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.